சென்னை கோயம்பேட்டில் இருக்கும் கேப்டனின் அலுவலகத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புகைப்படத்தை தன்னோட கையில் 71 நிமிடங்களில் 71 பேருக்கு கையில் பொறிக்கப்பட்டது மிகப்பெரிய ஒரு சாதனை. இந்த சாதனை எந்த ஒரு உலகிலும் கிடையாது. கேப்டன் விஜயகாந்த் அவர் புகைப்படத்தை 71 பேர்களுக்கு 71 நிமிடத்தில் பொறிக்கப்பட்டது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்தநாள் நாளைய தினம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு அன்னதானம் மிக சிறப்பாக இன்று நடைபெற்றது. அன்னதானம் மற்றும் ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லோரும் கலந்து கொண்டனர். இது ஒரு பெரிய விஷயம் என்றால் எல்லோருக்குமே இலவசமாக தான் இந்த புகைப்படங்கள் பொறிக்கப்பட்டது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கையில் இருக்கும் அந்த புகைப்படத்தை கையில் டேட்டோ போட்டு வச்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். தன்னோட ரசிகர்கள், தொண்டர்கள் 71 பேருக்கு 71 நிமிடங்களில் சாதனையாக இது பெரும் சாதனையாக விளங்கப்படுகிறது. மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னவென்றால் பெண்கள், ஆண்கள் எல்லோருமே கேப்டனோட புகைப்படத்தை தன்னோட கையில் இது பண்ணிக்கிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் எல்.கே. சுதீஷ் மற்றும் ரசிக பெருமக்கள் பலரும் அந்த இடத்தில் கலந்து கொண்டனர். இன்றைய தினத்தில் மதியம் வேளையில் இது நடைபெற்றது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 72வது பிறந்தநாள் தினம் 71 நிமிடங்களில் பொறிக்கப்பட்டது. அந்த 12 மணி அளவில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 72வது பிறந்தநாள் ஏழைகளின் ஏற்ற ஒரே தலைவர் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 71 நிமிடங்களில் இந்த புகைப்படம் பொறிக்கப்பட்டது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் நினைவாக இன்று 71 பேர்களும் அந்த புகைப்படம் பொறிக்கப்பட்டது கேப்டன் கையில். மிக சிறப்பான ஒரு நாள் இன்றைய நாள்.